ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் கடல் மல்லை தலசயன பாசுரம் தான். இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. நண்ணாத வாழ உணர் இடைபுக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. நண்ணாத வாழ் அவுணர் இடைபுக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மருவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. நண்ணாத வாழ உணர் இடைபுக்கு, நண்ணாத பெருமானை சேவிக்காத பெருமானிடம் பக்தி இல்லாத வாழ உணர் அரக்கர்கள் அவர்களிடையே இடைபுக்கு, அவர்கள் நடுவே புகுந்து அப்படின்னு இடைபுக்கு, அதான் அர்த்தம். நண்ணாத வாழ உணர் இடைபுக்கு, அந்த இடைப்புக்குன்னு இருக்கு, அந்த இப்பன்னா தேவையில்லை. நண்ணாத வாழ உணர் இடைபுக்கு வானவரை பெண்ணாகிய முதூட்டும் பெருமானார். பெண்ணாகி ஒரு அழகிய பெண்ணாக மாறி வானவர்களுக்கு மட்டும் அமுதூட்டிய பெருமானார். அதாவது நன்னாத வாழ உணரிடை புக்கு, அவர்களை வஞ்சித்து பெண்ணாகி வானவரை அமுதூட்டும் பெருமானார். அடுத்து மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, தன்னார்ந்த குளிர்ச்சி நிரம்பிய கடல் சயனத்து மறுவினியன்னா நாம் ஆசை நாம் வந்து மருவுவதற்கு இனிய அப்படின்னு அர்த்தம். நாம் போய் சேருவதற்கு இனிய, ஆசைப்படுவதற்கு இனியெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். மருவு இனிய தன்னார்ந்த குளிர்ச்சி பொருந்திய கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை, அங்கே வீற்றிருக்கும் பெருமானை, அங்கே நித்தியவாசம் செய்யும் பெருமானை எண்ணாதே இருப்பாரை. அந்த தலசயனத்து பெருமாளை யாரெல்லாம் நினைக்கவே இல்லையோ அவைகளை பற்றி இறை பொழுதும் எண்ணோமே. அவரை நாங்கள் கண்டுக்க கூட மாட்டோம். அவளை பற்றி நாங்கள் ஒரு துளியும் யோஜனை பண்ண மாட்டோம். அதான் அர்த்தம். கஷ்டம் இல்லை, புரியுது உங்களுக்கு? பாசனம் படிச்சிடலாமா? நன்னாத வாழ உணர் இடைபுக்கு வானவரை பெண்ணாகி அமுதூட்டும் பெருமானார் மறுவினிய தன்னார்ந்த கடல் மல்லை தலசயனத்து உறைவாரை எண்ணாதே இருப்பாரை இறைப்பொழுதும் எண்ணோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.